கோலார் தங்கவேல் கேஜிஎஃப்ல இருந்து வந்திருக்கேன். என் பேர் விஸ்வநாத். நான் வந்து வருஷா வருஷம் வந்துட்டு இருக்கேன். வருஷா வருஷம் வந்து மேலே வந்து போயிட்டு தீ மகா தீபத்தை பார்த்துட்டு வருவேன். போன முறை வந்து நிலச்சரிவுக்காக வந்து இப்போ பாஸ் கொடுக்கல, அது ஓகே பரவாயில்ல. இந்த முறையும் வந்து பாஸ் கொடுக்காம இருக்காங்க. ஏன்னா இந்த முறை நல்லா தான் இருக்கு, கிளைமேட்டும் நல்லா தான் இருக்கு. கிளைமேட் நல்லா இருந்தும் வந்து கொடுக்காம இருக்கிறாங்க. ரொம்ப க- கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்கு. வந்து இவ்வளவு தொலை வந்து மீதி வந்து மீதி ப- பன்னெண்டு மாசத்துல பதினோரு மாசம் கிரிவலம் வர்றோம். அப்ப வந்து இந்த இது இருக்கிறது இல்லை. இந்த மாசத்துல வந்துட்டு வந்து கார்த்திகை கிருத்திகையில வந்து மேல இருக்கிற அண்ணாமலையார் தீபம், உச்சியில இருக்கிற அண்ணாமலையார் தீபத்தை பாக்குறதுக்காக தான் நாங்க ரொம்ப பேர் வராங்க. பல லட்சம் இருக்கிறதுலயே வந்து த- அதிகமா வர்றது இந்த மாசத்துல தான் வருது. எல்லாருக்கும் வந்து எவ்வளவு பாஸ் கொடுக்குறீங்களோ கொடுக்குற மாதிரி. இப்ப திருப்பதியில கூட கொடுக்குறாங்க, ஆன்லைன்லயே இதுலயே ஒரு இதுல பாஸ் கொடுக்குறாங்க. அது மாதிரி இங்க கூட வந்து ஒரு பாஸ் கொடுத்து வேணுமானா ஒரு ஃபிட்னஸ் கொடுங்க. உங்க முடியாதவங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க. இப்போ வந்து நான் வந்து வருஷம் வருஷம் வந்து அமர்நாத் யாத்திரை போறேன் ஜம்மு காஷ்மீர்ல. அங்க போகும்போது மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும். அது மாதிரி உங்களுக்கு வந்து இது பண்ணிட்டு வேணும்னா நீங்களும் அது மாதிரி கொடுத்து வேணும்னு பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து அங்கெல்லாம் வந்து பனியில எல்லாம் மாட்டிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது பண்றோம், உதவி பண்றோம் நாங்க அங்க. அது மாதிரி இங்கும் வந்து யாருக்காவது வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். அவ்வளவுதாங்க. விஐபி பாஸ் அவங்க சீக்கிரம்
ஆன்லைன் பாஸ் சீக்கிரம்
ஆன்லைன் பாஸ் கொடுத்து மக்களை எல்லாருமே பாக்குற மாதிரி வழி பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்து.
பண்ணா நல்லா இருக்கும். திருப்பதியில மாதிரி திருப்பதியில மாதிரி பண்ணாங்களா நல்லா இருக்கும். எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும்.
எல்லாருமே பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
இங்க வந்து மேல போனா வந்து பேய் பேய் கோபுரம் பக்கம் போனா ராஜகோபுரம் போனா ராஜகோபுரம் போனா அம்மணியம்மன் கோபுரம் போனா அங்க போனா திருமஞ்சன் கோபுரம், இப்படி சும்மா பக்தர்களை வந்து அலை அலைய விடுறாங்க இங்க.
இப்படி மக்களை அலைகழிச்சு அவங்களுடைய
அதனால வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பரா வந்து எந்தெந்த இது வந்து எந்தெந்த வா- வாய் வழியில விடணுன்றது ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
அடிப்படை வசதி, சுகாதாரம், என்ன தண்ணி, ரோடு, போக்குவரத்து முப்பது லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் எதிர்பார்க்குறாங்க பக்தர்கள்.
நகர காவல்துறை சார்பா, அஹ், மாநகராட்சி சார்பா என்னென்ன ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க?
காவல்துறை சார்பாக பதினஞ்சாயிரம் போலீஸ் பாதுகாப்பாக மக்களுக்கு பாதுகாப்பாக உறுதுணையாக இருக்கிறார்கள். மாநகராட்சி சார்பாக குடிநீர், சுகாதாரம், போக்குவரத்து, லைட்டு வசதி அனைத்துமே செய்து வருகிறார்.
கோவில் நிர்வாகம் சார்பா என்ன பண்ணிக்கிறாங்க? வேற என்ன அன்னதானம் எதனா ஏற்பாடு பண்ணி?
கோவில் சார்பாக மக்கள் வந்து மலை சுத்த அனைத்துமே அன்னதானம் வழங்கப்படுகிறது.
எத்தனை இடங்கள்ல சார் வழங்கப்படுது?
நூற்றி நாற்பத்தி ஆறு இடமும் இன்னும் போட்டு.
இந்த கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக நல்ல சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தண்ணீர் வசதி, பக்தர்களுக்கு தண்ணீர் வசதி, கழிப்பிட வசதி, சாமி கும்பிட்றதுக்கு ஏற்பாடு. இன்றைக்கு வந்து மகா தீபம். இந்த மகா தீபத்தை முன்னிட்டு நாளைக்கு பௌர்ணமிங்க. பௌர்ணமி கிரிவலம் எல்லாம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் இந்த திருவண்ணாமலையில கூடுவாங்க. திருவண்ணாமலையே வந்து ஒரு அருணாச்சலேஸ்வரரா காட்சி அளிக்கிறதுனால தமிழ்நாட்டிலிருந்து ஏன் மொத்த இந்தியாவிலிருந்து ஜனங்க, பக்தர் ஜனங்கள் எல்லாமே திருவண்ணாமலையில கூடி இருக்கிறாங்க. இந்த ஜனங்களுக்கு உண்டான வசதி மாவட்டத்தின் சார்பாக மிக சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.